வணக்கம். Chennai to Villupuram R R T S சொல்லப்படுற ரீஜனல் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம்கான இந்த ஃபைனல் ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் வெளியே இருக்கு. பாலாஜி ரயில் ரோட் சிஸ்டம் இதுக்கான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நாம பார்க்க போகிறோம். இந்த திட்டத்துடைய மதிப்பிடப்பட்ட செலவு எழுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய். சென்னையிலேருந்து விழுப்புரத்துக்கு ரோட் வழியாக போகணும்னா ஒரு நாலு மணி நேரம் ஆகும். ஆனால் இந்த திட்டம் வந்தால் ஒரு மணி நேரத்தில் போயிடலாம். இதில் எதிர்பார்க்கப்படுற பயணிகளுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷத்துக்குள்ள தினசரி ரெண்டு புள்ளி பதினெட்டு லட்சம் பேர் இதை பயன்படுத்துவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. மணிக்கு நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிற வகையில இது டிசைன் செய்யப்பட்டிருக்கு. நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படும். எதிர்காலத்தில் இது மணிக்கு முந்நூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் மேம்படுத்த வாய்ப்பு இருக்கு. சரி, இது சென்னை டு விழுப்புரம்னா எந்த ரூட்ல போக போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அதான் ஆலந்தூர் டு விழுப்புரம். எஸ், ஆலந்தூர்லேருந்து விழுப்புரம் வரைக்கும் இதை பிளான் பண்ணியிருக்காங்க. ஆலந்தூர்லேருந்து ஆரம்பித்து ஏர்போர்ட், தாம்பரம், கிளாம்பாக்கம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திண்டிவனம் வழியா விழுப்புரம் போகும். இது விழுப்புரத்தோட மட்டும் நிற்காம பாண்டிச்சேரி மற்றும் கடலூர் இணைக்கிற வகையில் ஒரு ஸ்பர் லைனை பிளான் பண்றாங்க. கூடுதலான ஒரு லைன், அதோடைய நீளம் அறுபத்தி நாலு புள்ளி ஒரு கிலோமீட்டர். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பர் லைனோட சேர்த்து இதோடைய மொத்த நீளம்ன்றது நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். இதுல ஒரு கேள்வி இருக்கு, சென்னை மாதிரியான ஒரு பிஸியான சிட்டில இப்பேற்பட்ட ஆர்ஆர்டிஎஸ் சாத்தியமா, விழுப்புரம் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அங்கேயும் ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. அதாவது சென்னையுடைய நெருக்கமான வளர்ச்சி, இடவசதியெல்லாம் காரணத்தை வச்சுக்கிட்டு இந்த பாதை ரெண்டு வகையாக பிரிக்கப்படும். ஃபர்ஸ்ட் ஆலந்தூர்லேருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் அண்டர் கிரவுண்டில் பிளான் பண்றாங்க. கிளாம்பாக்கத்துக்கு அப்புறமா எலிவேட்டட் மற்றும் ஹைபிரிட் முறையில் பிளான் பண்றாங்க. அதாவது எப்படி பண்ணுவாங்கன்னா மீடியனை வச்சு அவங்க பிளான் பண்ணுவாங்க. முக்கியமாக சுற்றுப்புற சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வகையில் எலிவேட்டட் முறையிலும் ஹைபிரிட் முறையிலும் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் பயணிகளுக்கானது மட்டும் இல்லை, ஒரு மல்டி பர்பஸ் எக்கனாமிக் காரிடாராக உருவாக போகுது. இரவு நேரங்களில் இந்த தண்டவாளங்களை பயன்படுத்தி சரக்கு ட்ரெயின்ஸை இயக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இது இந்தியாவுடைய ஜிடிபியில் பதிமூணுலேருந்து பதினாலு சதவீதமாக இருக்கிற லாஜிஸ்டிக்ஸ் செலவுகளை குறைக்க உதவும். சரி, இந்த ஆர்ஆர்டிஎஸ் மூலமாக எந்த வகையில் லாபம்னு நாம பார்ப்போம். இந்த சேட்டலைட் ரீஜன்ஸ்னு சொல்லப்படுற சில முக்கியமான டவுன்ஸ்லாம் இருக்கும், அது வளரும். அதில் ஒரு முக்கியமானது தான் விழுப்புரம். விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக டிரான்ஸ்போர்ட்டில் இருக்குது. இப்போது செங்கல்பட்டு அடுத்த ஒரு முக்கியமான ஐடி காரிடாராக உருவாகுது, சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது. அதனால் இப்பேற்பட்ட ஆர்ஆர்டிஎஸ்லாம் உள்ளே வந்தால் விழுப்புரத்தில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க வீட்டிலேருந்தே டெய்லி ட்ராவல் பண்ணலாம் இந்த மாதிரியான ட்ரெயினில். ஸோ தேவையில்லாமல் அங்கேருந்து இங்கே சென்னைக்கு வந்து ரெண்ட்டு கொடுத்து தங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதன் மூலமாக அந்த என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் உடைய நெரிசல் குறையும், சுற்றுப்புற சூழலுக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ ஆத்ம நிர்பார் பாரத்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் தற்சார்பு இந்தியா, மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக ஒரு சக்சஸ்ஃபுல் மாடல் எதுனா இந்த டெல்லி டு மீரட் இடையிலான ஆர்ஆர்டிஎஸ். அதே மாடலை தான் இங்கே சென்னை டு விழுப்புரத்தில் கொண்டு வராங்க. இந்த ஆர்ஆர்டிஎஸ் எட்டு பெட்டிகள் கொண்ட ரயில்களை இயக்கப்படும். இந்த திட்டம் இந்தியாவுடைய சப்ளை செயினை வலுப்படுத்தும். ஸோ இந்த ஆர்ஆர்டிஎஸ் பொறுத்த வரைக்கும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் இப்படி மூணு பகுதிகளை ஒன்றிணைக்கிற ஒரு எக்கனாமிக் காரிடாராக உருவாக போகுது. அதுக்கான ஒரு ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் தான் ரெடி பண்ணியிருக்காங்க.
இது நடைமுறைக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியாது. அதுக்கான வேலைகள் நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். ஆர்ஆர்டிஎஸ் சென்னை மாதிரியான ஒரு நகரத்துக்கு தேவையா? அப்படி இருந்தால் சென்னை டு விழுப்புரம் இப்படி சொல்கிறாங்க, இது இல்லாமல் வேறு எந்த மாதிரியான ரூட்டுக்கு இந்த ஆர்ஆர்டிஎஸ் வரலாம் அப்படின்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து உள்கட்டமைப்பு சம்மந்தமான விஷயத்தை பேசுவோம். நன்றி. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.